வணக்கம் நண்பர்களே, Maayon Astrology உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இந்த ஜாதகம் புத்திர சோகமடைந்த ஜாதகம். சந்திரன் திசையில் செவ்வாய் புத்தியில் புத்திர சோகமடைந்த ஜாதகம். அதற்குண்டான விளக்கத்தை கூறுகிறேன், கேளுங்கள். மீன லக்னம், லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன், அங்கு ஐந்தாம் இடத்தில் ப சனி இருக்கிறார். சுபகிரக சேர்க்கை பார்வை இல்லாமல் சந்திரன் அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அங்கே புதன் சேர்ந்ததனால் ஒரு புத்திரன் கிடைத்தது. குருவும் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அந்த குருவும் சனியின் பார்வையில் இருக்கிறார். செவ்வாய் புத்தி என்பது லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் விரயஸ்தானமாக வரும். அதையும் எந்த சுபகிரக சேர்க்கையும் பார்வை இல்லாமல் இருக்கிறார். சந்திரன் திசை செவ்வாய் புத்தியில் இந்த ஜாதகனுடைய புத்திரன் விபத்தில் அகால மரணம் அடைந்தார். நன்றி, வணக்கம்.